ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில எடுப்பு சட்டம் நில அபகரிப்பு சட்டம் எங்களால் அந்த இன்னும் தாங்க முடியாதது விவசாயிகளிடத்த நிலத்தை யார் வேணாலும் எப்படி வேணாலும் கவர்மெண்ட் எடுத்துக்கோங்க எப்படி எடுத்துக்க முடியும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஏரியை எடுத்துவீங்க கால்வாய் எடுத்துக்கலாம் எல்லாத்தையும் எதோ வேணாலும் எடுக்கலாம்னு ஒரு சட்டம் வந்திருக்காங்க இந்த சட்டம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேணும் அது ஒரு விவசாயியாக இருந்தால் தான் தெரியும் அதனால் தான் அண்ணன் கிட்ட சொல்கிறோம் ஏன்னா இதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது நீங்கள் தான் அறிவிச்சீங்க காவிரியை கெசட்டில் அறிவித்தாங்க அம்மா தான் அறிவிச்சாங்க அன்னைக்கு அவங்களுக்கு வரையறு போனவங்களும் நன்றி தெரிவித்தோம் அதே மாதிரி உங்களுக்கு இங்கே காவிரி பாதுகாப்பாளர் பாதுகாவலர்னு உங்களுக்கு இங்கே கொடுத்தோம் காவிரி காப்பாளர்னு கொடுத்த பட்டம் கொடுத்தோம் அதெல்லாம் எங்களோட மனசுலேருந்து வர்றது வந்து அது எல்லாராலையும் வாங்கிக்க முடியாது நாங்கள் டெல்டா பிறந்தோம் நாங்கள் டெல்டாக்காரன் நாங்கள் டெல்டாக்காரன்னு இவர் வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவார் இந்த மாதிரி நானும் பயில் வந்தால் நானும் பயில் தான் நான் ரவுடி தான் நானும் ரவுடிதாங்கிற மாதிரி ஆட்சி பண்ணுறாங்க நல்லா ஆட்சியாக எங்களுக்கு தெரியவே இல்லை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச குடிமராமத்து பண்ணி அப்படியே நின்று இருந்தேன் நிலத்தடி நீரை என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கு உடனே நேராக கடலுக்கு போயிட்டு அதான் நடந்துட்டு இருக்கு பெரிய பெரிய அதிகாரிகளை வச்சு நம்ம தான் நிச்சயம் உங்க ஆச்சு தான் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த தண்ணியை வந்து இந்த காவிரி தண்ணி கடல்ல கலக்கிற எப்படியாவது எவ்வளவு எந்த யாராவது பண்ணிக்கிறீங்க நிலத்தடி மட்டும் அளவுக்கு இந்த பூமிக்குள்ள செலுத்தணும் அம்மா ஆச்சுல அது நடந்துச்சு அதே மாதிரி பெரிய திட்டமா போட்டு காவிரி டெல்டாவில் உள்ள அனைத்து ஏரி வாய்க்கால் எல்லாத்தையும் தூர்வாரணும் அது ஒரு அஞ்சாண்டு திட்டமா எடுத்து அதை நடத்தணும் மத்திய அரசோடய இணக்கமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் எங்களுக்கு ஒரு நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேற்றுவீங்கன்னு தெரியும் ஏன்னா நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டு ஓட்டு கேட்டுற எங்களுக்கு தான் அதில் எனக்கு முடியாமல் நாங்கள் இழந்துட்டோம் உங்களை இழந்துட்டு ரொம்ப இப்போ வருத்தப்படுறோம் ஏன்னா எல்லோரும் நாங்கள் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி செய்யாமல் போவாங்க நீங்கள் கடனை தள்ளுபடி பண்ணிவிட்டு ஓட்டு கேட்டீங்க பாருங்க ரொம்ப அழுவாத குறையாக வந்து சொல்கிறேன் நாங்கள் ஓட்டு போடலங்கிறது வருத்தமாக தெரிவிச்சுக்கிறேன் மத்திய அரசு கிட்ட இந்த எங்களோட வங்கி கடன் தள்ளுபடி ஆகணும் நாங்க கடன் இல்லாத ஒரு விவசாயம் நாங்க எங்களா என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்கள் வாழ்நாள்ல பாத்துக்கணும் அப்படின்னு சாத்தி நிறைய பேர் பேசணும் அதனால வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்